Appar thirunavularasar சுவாமிகளை உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு தெய்வீக தமிழர். அவரை பற்றி இங்கு யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. அவர் நமது மொழி பற்றி என்ன சொல்கிறார் தெரியுமா? சிவபெருமானுக்கு லட்சணம் சொல்கின்ற பொழுது வானவர்கான் வானவர்க்கும் மேலானான் கான் வடமொழியும் தென் தமிழும் ஆனவன் கான் என்று குறிக்கிறார். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். சிவபெருமானுக்கு லட்சணம் சொல்கின்ற பொழுது வானவர்கான் வானவர்க்கும் மேலானான் கான் வடமொழியும் தென் தமிழும் ஆனவன் கான் என்று குறிக்கிறார். இது தெரிந்தால் சைவ சித்தாந்தியாக இருக்கின்ற எவரும் அப்பரை காட்டிலும் உயர்ந்த சைவ சித்தாந்தி எவரும் இருக்க முடியாது. வடமொழி நமக்கு உரிதல்ல என்று சொல்லுகிற பாவத்தை இப்பொழுதே கை கழுவி விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று பசும்பொன் முத்துராமலிங்க Thevar பேசியிருக்கிறார். அதாவது மொழியை ஒதுக்கக்கூடாது என்று Appar thirunavularasar சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்தியாவின் வடமொழியை நாம் பேசக்கூடாது என்றோ படிக்கக்கூடாது என்றோ ஒதுக்கக்கூடாது என்று அப்போதே Thevar அவர்கள் பேசியிருக்கிறார். குறிப்பாக வடமொழி என்பது இந்தி மொழி. அந்த இந்தியை திணிக்கக்கூடாது என்று இப்போதும் போராடுகிறார்கள், அப்போதும் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் மாபெரும் தமிழர், மாபெரும் புலவர் Appar thirunavularasar அவர்களே எல்லா மொழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பாடியிருக்கிறார் என்று பசும்பொன் முத்துராமலிங்க Thevar Appar thirunavularasar பாடிய அந்த பாடலை அடிக்கோள் காட்டி பேசியும் இருக்கிறார். இவ்வாறு Thevar அவர்கள் பேசாத விஷயமே இல்லை. அவருடைய வரலாற்றுகளை படிக்கிற போது அவர் ஆன்மீகம் சம்பந்தமாகவும் அறிவியல் சம்பந்தமாகவும் அரசியல் சம்பந்தமாகவும் அவர் பேசியிருக்கிற பொன்மொழிகள் பொன் எழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டியவை.